السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லாஹ் சர்தார் எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழித்தோன்றர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே நாம் நம்முடைய வாழ்க்கையின் இன்றியமையாத முக்கியமான மரணத்தை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். வாழ்க்கையில் மனிதனுக்கு மரணத்தின் சிந்தனை கண்டிப்பாக தேவை. மரணத்தின் சிந்தனை இருந்தால்தான் மனிதர்கள் மனிதர்களாக, மனித புனிதர்களாக மாற முடியும். அந்த மரணத்தின் சிந்தனை இல்லை என்று சொன்னால் மனிதர்கள் எல்லாம் மாக்களாக மாறிவிடுவார்கள் என்ற கருத்தை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு எடுத்து சொல்கின்ற செய்திகளை நாம் சென்ற வாரங்களிலே தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். சங்கைக்குரியவர்களே, நாளை மறுமையிலே சிலரை கொண்டு வரப்படும் அல்லாஹுவின் தர்பாருக்கு முன்னால். அவருக்கு இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்திருப்பார்கள் என்று சொன்னால், அல்லாஹுக்கு பிடிக்காத, அல்லாஹுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கையை உலகத்தில் வாழ்ந்துவிட்டு நல்ல அமல்களை எதெல்லாம் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொன்னதோ அதையெல்லாம் செய்யாமல் இருந்துவிட்டு நாளை மறுமையிலே வெறுங்கையாக வந்து நின்று கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்புவார்கள், யா அல்லாஹ், என்னை மீண்டும் உலகத்திற்கு நீ திருப்பி அனுப்பு, எனக்கு உயிர் கொடுத்து நீ அனுப்பினால் நான் முழுக்க முழுக்க நன்மைகளை அதிகமாக செய்து நல்ல அடியார்களாக மாறி நான் மீண்டும் உன்னிடத்தில் வருவேன் என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுவார்கள், கதறுவார்கள். ஆனால் அவருடைய கெஞ்சுதலும் கதறலும் கத்துதலும் அல்லாஹ்வுடைய காதை சென்றடையாது. அல்லாஹ் அதை கவனிக்க மாட்டான் என்ற செய்தியை ஆரம்பத்தில் ஓதி காட்டிய வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வான்ஃபிகூ மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐ யஅதி அஹதக்குமுல் மௌத். உங்களுக்கு மௌத்து வருவதற்கு முன்னால் உங்களுக்கு நாம் கொடுத்தவற்றிலிருந்து நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழியிலே செலவு செய்து கொள்ளுங்கள். செலவு செய்யக்கூடிய விஷயத்தை பற்றி வான்ஃபிகூ மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐ யஅதி அஹதக்குமுல் மௌத். உலகத்தில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அத்தனையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த நிஅமத்துகள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், நாம் எதெல்லாம் உங்களுக்கு ரிசுக்காக பரக்கத்தாக கொடுத்திருக்கின்றோமோ அதையெல்லாம் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழியிலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருத்தத்தை பெற்றுத் தரக்கூடிய வழிகளிலே நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்கள். அப்படி செலவு செய்யாமல் இருந்துவிட்டு கஞ்சத்தனம் செய்துவிட்டு தானும் கஞ்சத்தனத்தோடு பிறர் செய்யக்கூடியவர்களையும் கஞ்சத்தனத்தோடு அவர்களையும் தடுத்துவிட்டு உலகத்தில் வாழ்ந்தவர்கள் நாளை மறுமையிலே அவர்கள் சொல்லுவார்கள், ஃபயகூல ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப். இந்த மரணத்தை இன்னும் கொஞ்சம் சற்று தள்ளி போட்டால் நன்றாக இருக்குமே. அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், மரணத்தின் இறுதி வேளையிலே சக்கராத்துடைய நேரத்திலே அவர்கள் கேட்பார்கள், யா அல்லாஹ், இந்த மரணத்தை இன்னும் கொஞ்ச காலம் தவணையை எனக்கு நீட்டிக் கொடுத்தால் நான் இன்னும் அதிகமான அமல்கள் எல்லாம் செய்து ஃபஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன், என்னுடைய பொருளாதாரத்தை அத்தனையும் எவ்வளவு கோடி இருந்தாலும் சரி, நீ எத்தனை கோடி கொடுத்திருந்தாலும் அத்தனையும் நான் சதக்கா தான தர்மங்களை செய்து விடுகின்றேன், முழுமையாக உன்னுடைய பாதையிலே செலவு செய்து விடுவேன். வஅகும் மினஸ் சாலிஹீன், நான் நல்ல அடியார்களாக ஆகிவிடுவேன் யா அல்லாஹ், எனக்கு இந்த தவணையை மரணத்தை கொஞ்சம் தள்ளிக்கூடு என்பதாக கெஞ்சுவார்கள், கதறுவார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை செவிமடுத்து கேட்க மாட்டான். சங்கியக்குருவிலே வலையு அஹிர் அல்லாஹ நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா, அடுத்து அல்லாஹ் இதையும் சொல்லுவான், அப்படி ஒரு நஃப்ஸை நாம் தாமதப்படுத்துவது என்று உலகத்தில் இருந்திருந்தால் அது நிச்சயமாக நடக்காத ஒரு காரியம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். சங்கிக்குருவிலே உலகத்தில் நாம் வாழும் காலகட்டங்களிலே நன்மையான காரியங்களை அதிகம் அதிகமாக செய்து கொள்ள வேண்டும். மரணத்தின் சிந்தனை, மரணத்திற்கு பிறகு நமக்கு இரண்டு விதமான வாழ்க்கைகள் உண்டு, மண்ணறை வாழ்க்கை, மறு உலக வாழ்க்கை என்று இரண்டு உண்டு. அந்த மண்ணறை வாழ்க்கைக்கும் மறு உலக வாழ்க்கைக்கும் நாம் இந்த உலகத்தில் என்ன தயார் செய்து வைத்திருக்கின்றோம் என்பதை சிந்தித்து கவனத்தோடு நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன்.
சங்கைக்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைத்துக் கொண்டே இருங்கள், காரணம் அது பாவங்களை அழித்துவிடும் என்று சொன்னார்கள். நாம் மரணத்தை நினைத்து பார்ப்பது நம்முடைய வாழ்க்கையில் பாவங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்குரிய அற்புதமான ஒரு நிலை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மரணத்தை நாம் நினைக்காமல் இருந்தால்தான் நாம் இன்னும் கொஞ்ச காலம் உலகத்தில் வாழ்வோம், மரணம் என்பது நமக்கு வராது என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருந்தால் பாவங்களை தைரியமாக செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். பகிரங்கமாக செய்யக்கூடிய நிலை இன்றைக்கு நாம் உலகத்தில் பார்க்கின்றோம். எத்தனை நபர்கள் செய்வதே பாவம், அந்த செய்யக்கூடிய பாவத்தை பகிரங்கமாக மக்களுக்கு மத்தியிலேயே பகிரங்கமாக செய்வது, பெருமையோடு தற்பெருமையோடு செய்து கொள்வது, நான் அப்படி நான் இப்படி என்று பெருமையாக தன்னை பேசிக்கொண்டு அந்த குற்றங்களை தவறுகளை செய்து கொள்வது. சங்கைக்குருளே, இரவில் செய்யக்கூடிய தவறுகளையும் அடுத்த நாள் காலையிலே பகலிலே மக்களிடத்திலே சொல்லி சொல்லி தன்னை பற்றி பெருமையாக பேசிக் கொள்ளக்கூடிய பாவிகளும் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட பாவிகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள். இவன் நாசமடையட்டும் என்று சபித்துள்ளார்கள். பாவங்கள் செய்வது தவறு, அந்த பாவங்களை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்க, இரவில் யாருக்கும் தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகளை குற்றங்களை அடுத்த நாள் பகலிலே மற்றவருக்கு மத்தியிலே பகிரங்கப்படுத்திக் கொள்வது இதுவும் மிகப்பெரிய குற்றம் என்று மார்க்கம் சொல்கின்றது. ஆகையினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தான் சொன்னார்கள், நீங்கள் மரணத்தை அதிகமாக நினைத்துக் கொண்டே இருங்கள், அது உங்களுடைய பாவங்களை அழித்துவிடும். அதே போல மனிதர்கள் உலகத்திலே பேணுதல் உள்ளவர்களாக மாற்றக்கூடிய ஆற்றல் எதற்கு இருக்கிறது என்று சொன்னால், அது மரணத்தை நாம் நினைத்து பார்த்து கொண்டே இருந்தால், சிந்தித்துக் கொண்டே இருந்தால் அது நம்முடைய வாழ்க்கையிலே மிகுந்த பேணுதல் உடையவர்களாக நம்மை மாற்றிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே இப்படியும் சொல்லுவார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸிஹி. உலகத்திலே அல் கையிசு அறிவாளி யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று சஹாபாக்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே பெருமானார் சஹாபாக்கள் சொன்னார்கள், யார் சொல்லலாம் எங்களுக்கு அறிவாளி யார் என்று தெரியாது, நாம இருந்தால் நான் தான் அறிவாளி என்று நம்மை பெருமையாக பேசியிருப்போம். ஆனால் சஹாபாக்குடைய தன்மை என்னவென்று சொன்னால், பெருமானார் எதையாவது கேள்வியாக கேட்டால் யார் சொல்ல எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்களே அதை சொல்லுங்கள் என்று கேட்பார்கள். பெருமானார் அடுத்து சொன்னார்கள், உலகத்திலே நாளை மறுமைக்காக மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக யார் உலகத்திலே அமல்கள் செய்து தன்னை தயார்படுத்திக் கொள்கின்றானோ அவன்தான் மிக சிறந்த அறிவாளி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். சங்கிக்குருவர்களே, உலகத்தில் வாழும் காலகட்டங்களிலே மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக நாம் நிறைய நல்ல அமல்களை வணக்க வழிபாடுகளை நாம் செய்வதற்கு தயாராகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தையும் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் அடுத்து சொல்கின்றார்கள், உலகத்திலே நல்லவர்களுடைய ரூகுகள் எல்லாம் உயிர்கள் எல்லாம் எப்படி கைப்பற்றப்படும், தீயவர்களின் ரூகுகள் எல்லாம் எப்படி கைப்பற்றப்படும். நல்லவர்களின் ரூகுகளை கைப்பற்றப்படக்கூடிய நேரத்திலே மலக்குல் மௌத் அந்த இடத்திற்கு வருகை தந்தாலே நறுமணங்கள் நம்முடைய வாசனை மூக்கை தொலைக்கக்கூடிய அளவிற்கு, திகட்டக்கூடிய அளவிற்கு மிக அதிகமாக இருக்கும், நறுமணங்கள் இருக்கும். நறுமணத்தோடு நல்லவர்களின் ரூகுகள் கைப்பற்றப்படும், கொண்டு செல்லப்படும். தீயவர்களுடைய ரூகுகள் உயிர்கள் எல்லாம் மிக கெட்ட துருவாடையோடு கைப்பற்றப்படும், அதை கொண்டு செல்லப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். நல்லவர்களுடைய ரூகுகளை கைப்பற்றப்படக்கூடிய நேரத்திலே மலக்கல் மௌத்தும் அவர்களை சூழ்ந்து நிறைய மலக்குகளின் படைகள் எல்லாம் கூட்டங்கள் எல்லாம் வருகை தரும். பொதுவாகவே மலக்குமார்கள் எல்லாம் நறுமணங்கள் உள்ள இடத்திற்குத்தான் அதிகமாக வருகை தருவார்கள். ஷைத்தான்கள், இப்லீஸ்கள், கெட்ட ஜின்கள் எல்லாம் ரூஹுகளை கைப்பற்றக்கூடிய நேரத்திலே அவைகள் எல்லாம் துருவ துருவாடை வீசக்கூடிய இடத்தில் தான் அவைகள் எல்லாம் வரும் என்பதை நாம் உலகத்திலே பார்த்திருக்கின்றோம். அதனால்தான் நம்முடைய வீடுகளிலே நறுமணங்கள் எப்பொழுதுமே கமழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்றது. ஆனால் இன்றைக்கு நாம் என்ன விளங்கி வைத்திருக்கின்றோம்? அப்படி நறுமணங்களை நாம் வீசச் செய்வது அது ஒரு பித்அத்து, பெருமானாருடைய வாழ்க்கையில் வரலாற்றில் இல்லை என்பதாக நாம் தவறாக விளங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வீடுகள் துருவாடை வீசிவிடக்கூடாது. நம்முடைய வீடுகளிலே சில வீடுகளிலே உள்ளே நுழைந்தால் உள்ளே நுழையவே முடியாது, ஒரு நிமிஷம் கூட உள்ளே உட்கார முடியாது. அவ்வளவு துருவாடை, ஒரு விதமான வாடைகள் வந்து கொண்டிருக்கும். அவர்களுக்கு அது பழகி போயிருக்கும். ஆனால் புதிதாக உள்ளே செல்பவர்களுக்கு ஒரு நிமிடம் கூட அங்கே நிற்க முடியாது. சில வீடுகள் இப்படியும் இருக்கும், எப்பொழுது பார்த்தாலும் நறுமணங்கள் வீசிக்கொண்டே இருக்கும். சங்கைக்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லித் தருகின்றார்கள், நறுமணங்கள் எங்கே இருக்கின்றதோ அங்கேதான் நல்லோர்களின் ரூகுகளும் வருகை தரும். அதே போல மலக்குல் மௌத்து ஒரு ரூஹை கைப்பற்றக்கூடிய நேரத்திலே அவர்கள் வரக்கூடிய நேரத்திலே நறுமணங்கள் வீசிக்கொண்டே இருக்கும் என்று சொல்கின்றார்கள். நபிமார்களுடைய ரூகுகளும் சாலிஹின்களுடைய ரூகுகளும் நல்லோர்களுடைய ரூகுகளும் எங்கே நறுமணங்கள் அதிகமாக வீசிக்கொண்டிருக்கின்றதோ அங்கேதான் அவர்கள் வருகை தர முடியும். துருவாடைகள் வீசக்கூடிய இடங்களிலே நல்லவர்கள் வருகை தர மாட்டார்கள். சங்கிக்குருளை நம்முடைய வீடுகளை நறுமணங்கள் உடைய வீடுகளாக மாற்றுவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நல்லோருடைய ரூகுகளை நறுமணத்தோடு கைப்பற்றி மிகப்பெரிய வரவேற்போடு மலக்குகளின் கூட்டமெல்லாம் இந்த ரூகை அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் வரை வழிநெடுக நின்று கொண்டு வருக வருக என்று வரவேற்று அந்த ரூகை புகழ்ந்து பாடி வரவேற்பார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கின்றோம். அதே சமயத்திலே துர்பாக்கியவான்கள், தீயவர்கள், பாவிகளுடைய ரூஹை எல்லாம் கொண்டு செல்லக்கூடிய நேரத்திலே மிக ஆக துருவாடையோடு துர் நாற்றத்தோடு வழிநடுக மலக்குகள் நின்று கொண்டு இப்படிப்பட்ட துருவ மிக கெட்ட பாவிய உன்னுடைய நிலை நாசமடையட்டும் என்று அந்த ரூஹை சபித்துக் கொண்டே இருப்பார்கள். இது எங்கே வரை செல்லும்? அல்லாஹுடைய ரூஹை தர்பாருக்கு கொண்டு போய் சேர்க்கும் வரை, அந்த ரூஹை அல்லாஹுடைய தர்பாரிலே கொண்டு போய் சேர்த்து அல்லாஹுடைய உத்தரவு வரும் வரை எல்லா மலக்குமார்களும் அந்த கெட்ட ரூஹை சபித்துக் கொண்டே இருப்பார்கள், சாபமிட்டுக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அது போன்ற துர்பாக்கியமான நிலை நமக்கு ஏற்பட்டு விடாமல் அல்லாஹ் நம்மை நறுமணத்தோடு மலக்குமார்களின் சுப செய்தியோடு போய் சேரக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கிக்குருளே, அடுத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொல்கின்றார்கள், நீங்கள் கபர்களை ஜியாரத் செய்யுங்கள், அடிக்கடி அதை நீங்கள் ஜியாரத் செய்யுங்கள், சென்று சந்தியுங்கள், கபர்ஸ்தானுக்கு அதிகமாக செல்லுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய நிலைகளை மாற்றத்தை உண்டாக்கும். அந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பேணுதல் உடையவர்களாக, இரையச்சம் உடையவர்களாக நாளை மறுமையிலே அல்லாஹுடைய தர்பாரிலே மிக சிறந்த உயர்ந்த அந்தஸ்தை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஹதீஸிலே பார்க்கின்ற சங்கிக்குருளே, அல்லாமா முஹம்மது லஃபாஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள், மரணத்தை யார் அதிகமாக நினைத்துக் கொண்டே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மூன்று விஷயங்களிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நல்ல பாக்கியங்களை, கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்து அவர்களை மிகுந்த சங்கைப்படுத்தக்கூடியவனாக இருப்பான். என்னவென்று சொன்னால், அவர்கள் முதலாவது வாழ்க்கையிலே அவர்கள் என்ன செய்வார்கள்? தௌபா செய்வார்கள். மிக கூடிய சீக்கிரத்திலே ஏதாவது சிறு சிறு தவறுகள் செய்துவிட்டாலும் கூட உடனுக்குடனாக பாவமன்னிப்பை தேடி தௌபா செய்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது, அவருடைய வாழ்க்கையிலே கனாத் என்று சொல்லக்கூடிய போதும் என்ற மனம் வரும். உலகத்தில் வாழும் காலகட்டங்களிலே போதும் என்ற மனம் வர வேண்டும். இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று நாம் தேடிக்கொண்டே இருந்தால் நம்முடைய மரணம் வரை நாம் தேடிக்கொண்டேதான் இருப்போம். அந்த நிலையை அல்லாஹ் உருவாக்கி விடுவான். போதும் என்ற மனம், அல்ஹம்துலில்லாஹ், எது கிடைத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அடுத்தது சொல்லித் தருகின்றார்கள், இபாதத்திலே வணக்க வழிபாடுகளிலே இன்பம் ஏற்படும், நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். இந்த மூன்று விஷயங்களும் மூன்று விதமான கண்ணியங்களை மரணத்தை உலகத்தில் யார் அதிகமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குவான் என்று இமாம் முஹம்மது லஃபாஃப் ரஹமத்துல்லா அலி அவர்கள் தங்களுடைய நூலிலே பதிவு செய்கின்றார்கள். சங்கிக்குருவர்களே, மரணத்தை நாம் அதிகமாக நினைத்துக் கொண்டே இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் விரைவாக தௌபா செய்து பாவமன்னிப்பு கேட்டு பரிசுத்தமாகிக் கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். காரணம், மரணம் எப்பொழுது வரும், எப்படி வரும், யாருக்கு வரும், எதுவுமே நம்ம அறிய முடியாத நிலை.
யாரும் அறிய முடியாது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நான்கு மதுஹபலின் மிக முக்கியமான ஒரு மதுஹபை தோற்றுவித்தவர்கள். ஹனஃபி, ஷாஃபி, ஹம்பலி, மாலிகி என்று நான்கு மதுஹபுகள் உண்டு. இதிலே மாலிகி என்ற மதுஹபை உருவாக்கியவர்கள் இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். மிகப்பெரிய மா மேதையாக திகழ்ந்தவர்கள், ஆலிம் பெருந்தகை அவர்கள். மதீனாவிலே மஸ்ஜித் நபவியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுதாவுக்கு முன்னால் அமர்ந்து கொண்டு அவர்கள் பாடங்கள் நடத்துவார்கள். ஆசிரியராக உஸ்தாதாக இருந்தார்கள். லட்சக்கணக்கான மாணவர்கள் அவருடைய அந்த பாட தரிசிலே கேட்ட நூலிலே இருப்பார்கள். பாடத்திலே அவர்களுடைய பாடங்களை கேட்பதற்காக, ஹதீசுகளை கற்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள் மாணவர்கள் கூடியிருப்பார்கள். பல நாடுகளிலிருந்து வெளிநாடுகளிலிருந்தெல்லாம் மாணவர்கள் வருகை தந்து இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த ஹதீஸ்களை சபையிலே பாடத்திலே ஒரே ஒரு நொடி பொழுதாவது அமர வேண்டும் என்று பாக்கியத்தை அந்த ஒரு நொடி பொழுதை அமர்வதை மிகப்பெரிய பாக்கியமாக கருதுவார்கள். இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள், மதீனாவிலே அவர்கள் இருக்கும் காலமெல்லாம் காலிலே காலணி அணியாமல் தான் நடந்தார்கள், செருப்பு அணியாமல் நடந்தார்கள். காரணம் கேட்ட பொழுது இந்த இடமெல்லாம் பூமா நபியுடைய பாதங்கள் பட்டது. பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புனிதமான பாதங்கள் பட்ட இடத்திலே நான் செருப்பணிந்து செல்வதா, காலணி அணிந்து நான் செல்ல மாட்டேன் என்று அவர்கள் சொல்லுவார்கள். செருப்பணிந்ததாக வரலாறுகளை பார்க்க முடியாது. இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸ்களை சொல்லும் பொழுதெல்லாம் இதோ இந்த கபர்வாசி கபரிலே இருக்கின்றார்களே, இவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள் என்று பெருமானாருடைய கபரை பார்த்து பார்த்துத்தான் ஒவ்வொரு ஹதீஸையும் அறிவிப்பார்கள். ஹதீஸ்களை அறிவிக்கும் பொழுது பெருமானாருடைய கபரை காட்டி இதோ இந்த கபர்வாசி தான் சொன்னார் இந்த ஹதீஸை என்று பெருமானாரை சொல்லி சொல்லி சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட அந்த இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஹஜ் செய்ய வேண்டும் என்ற ஆசை, ஹஜ் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அங்கே எனக்கு மரணம் வந்து விட்டால் என்ன செய்வது, என்னுடைய மரணம் என்னுடைய ரூஹு பெருமானாருடைய ரவுலாவுக்கு அருகிலேயே செல்ல வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அந்த ஆசைக்காக பெருமானாருடைய ரவுதாவை விட்டு வெளியே கூட செல்ல மாட்டார்கள். பெருமானாருடைய ரவுதாவை விட்டு மதீனாவை விட்டு வெளியே சென்றால் எங்கே நம்முடைய ரூஹு போய்விடுமோ என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்தில் அதிகமாக இருந்தது. எனவே ஹஜ்ஜுக்கு கூட செல்லாமல் அவர்கள் மதீனாவிலேயே இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு நாள் கனவு காணுகின்றார்கள். கனவிலே ஈருலக சென்றல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தருகின்றார்கள். மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பார்த்து மிகுந்த சந்தோஷத்தோடு பெருமானாரை கட்டி அணைக்கின்றார்கள். பெருமானாரும் கட்டி அணைத்து முத்தமிட்டு சொன்னார்கள். ஐந்து விரல்களை காட்டினார்கள். தங்களுடைய விரல்களை ஐந்து விரல்களை காட்டி விட்டு சென்றார்கள். இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு விளக்கம் தெரியவில்லை. அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அல்லாமா இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கனவுலக மா மேதை. இன்றைக்கு நாம் பார்க்கின்ற கனவுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய அற்புதமான விளக்கங்களை கொடுத்திருக்கக்கூடியவர்கள் இமாம் அல்லாமா இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அவர்கள். அவர்கள் சொல்லுகின்ற கனவுகளுடைய விளக்கங்களை வைத்துத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற கனவுகளுக்கு இமாம்கள் எல்லாம் விளக்கம் தந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அல்லாமா இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே போய் கேட்கின்றார்கள். இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நான் என்னுடைய கனவிலே பெருமானாரை கண்டேன், பெருமானார் ஐந்து விரல்களை காட்டி விட்டு சென்றார்கள், என்னவென்று எனக்கு விளக்கம் தெரியவில்லை. நான் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற ஆசையில் இருக்கின்றேன், ஆனால் ஹஜ்ஜுக்கு சென்றால் என்னுடைய ரூஹ் அங்கே போய்விடுமோ என்ற பயம் என்னுடைய உள்ளத்தில் அதிகமாக இருக்கின்றது. எனவே மதீனாவை விட்டு கூட நான் பல ஆண்டுகளாக வெளியேறவில்லை. பல ஆண்டுகளாக நான் மதீனாவை விட்டு வெளியேறாமல், ரவுதாவை விட்டு வெளியே வராமலேயே நான் ரவுலாவுக்குள்ளேயே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் பெருமானார் என்னை பார்த்ததும் விரல்களை ஐந்து விரல்களை காட்டினார்கள் என்று காரணம் கேட்க அல்லாமா இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே ஒரு வசனத்தை சொல்கின்றார், நீங்கள் அதை கவனிக்கவில்லையா என்று சொல்லிவிட்டு அந்த வசனத்தை இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அல்லாமா இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஓதி காட்டுகின்றார்கள். உலகத்திலே ஐந்து விஷயங்கள் யாருக்கும் எப்பொழுது வரும், எப்படி வரும் என்று அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன், வேறு யாரும் அறிய முடியாது என்ற செய்தியை அல்லாஹ் அந்த வசனத்திலே, ஒரே வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். மரணம் எப்பொழுது வரும், எப்படி வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஒரு நபர் எவ்வளவு சம்பாதிக்கின்றான் என்று யாரும் அறிய முடியாது என்றெல்லாம் அல்லாஹ் ஐந்து விஷயங்களை வரிசையாக சொல்லிக் கொண்டே வருவான். சங்கைக்குரியவர்களே, அந்த ஐந்து விஷயங்களிலே முதல் விஷயம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மரணம் எப்பொழுது வரும் என்று யாருக்கும் தெரியாது. இதைத்தான் பெருமானார் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் ஹஜ்ஜுக்கு போனால் அங்கே மரணமாகி விடுவீர்கள் என்று நீங்கள் பயப்படுகின்றீர்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கு மரணத்தை அங்கே வைத்திருந்தால் அது யாரும் தடுக்க முடியாது, அது மாநபியினாலும் முடியாது. நீங்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தால் நீங்கள் போய்விட்டு வாருங்கள் என்று அல்லாமா இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு விளக்கம் சொன்னதாக நாம் நூல்களிலே பார்க்க முடிகின்றது. சங்கைக்குரியவர்களே, மரணம் எப்பொழுது வரும், எப்படி வரும், யாருக்கு வரும், யாரும் அறிய முடியாது. எப்படி வேண்டுமானாலும் வரலாம், அது யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம், நாம் எந்த நிலையில் இருந்தாலும் வரலாம். ஆனால் நம்முடைய மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கின்றோம் என்பதைத்தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக இமாம் அல்லாமா இப்னு முஹம்மது லஃபாஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அடுத்து சொல்கின்றார்கள், மரணத்தை நினைக்காமல் மரணத்தை மறந்தவர்களாக உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு மூன்று விதமான கஷ்டங்களை, தண்டனைகளை அல்லாஹ் உலகத்தில் வழங்கி விடுவான் என்பதாக சொல்கின்றார்கள். சொல்லிவிட்டு முதலாவதாக சொன்னார்கள், அவருடைய மரணம் வந்து சேர்ந்தாலும் தௌபாவை அவர்கள் செய்யாமலேயே இருப்பார்கள். தௌபா செய்யாத நிலையிலேயே, பாவமன்னிப்பு தேடாமல் பரிசுத்தமாகாத நிலையிலேயே அவர்களுக்கு மரணம் வந்து சேர்ந்துவிடும். தௌபாவை பிற்படுத்திக் கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு இரண்டாவதாக சொல்கின்றார்கள், துன்யாவின் மீது, உலகத்தின் மீது பேராசை கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே சமயத்திலே இபாதத்திலே, வணக்க வழிபாடுகளிலே சோம்பேறித்தனத்தோடு இருப்பார்கள். சங்கைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் உலகத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இது போன்ற நிலைகள் ஏற்படுவதற்குரிய காரணம் என்ன? மரணத்தை மறந்தவர்களாக நாம் இருக்கின்றோம். மரணத்தை நாம் அதிகம் அதிகமாக அடிக்கடி நினைத்து பார்த்துக் கொண்டே இருந்தால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விரைவாக நம்முடைய மரணத்திற்கு முன்பதாகவே தௌபா செய்து பாவமன்னிப்பு தேடி நாம் பரிசுத்தமாவதற்குரிய வாய்ப்புகளை அல்லாஹ் வழங்கி விடுவான் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அதே போல நாம் மறுமையின் விஷயத்திலே பேராசை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். வணக்க வழிபாடுகளை அதிகம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். கனாத் என்று சொல்லக்கூடிய போதும் என்ற மனம் நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். அதே போல நாம் உலகத்தில் வாழும் காலகட்டங்களிலே நாம் வணக்க வழிபாடுகளிலே நமக்கு இன்பங்கள் ஏற்பட வேண்டும். நாம் சந்தோஷம், நிம்மதி, ராகத் ஏற்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலை எப்படி இருக்கின்றது? மரணத்தை மறந்தவர்களாக நாம் இருக்கும் காரணத்தினால்தான் பள்ளிவாசலுக்குள்ளே வருவதோ கடைசி நேரத்திலே. வாரந்தோறும் நாம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றோம், தொழுகைக்கு பாங்கு சொல்லக்கூடிய நேரத்திலே சற்று விரைவாக நாம் தொழுகைக்கு வந்து உபதேசங்களை வாரத்தில் ஒரு தடவை சொல்லப்படக்கூடிய உபதேசங்களை செவிமடுத்து கேட்டு இமாம் ஜமாத்தோடு தொழுகையில் சேர வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றோமே. தொழுகையிலே சலாங்குள் சொல்வதற்காக தொழுகையிலே நாம் சப்புகள் நிற்கக்கூடிய நேரத்தில் தான் வெளியிலிருந்து திபு திபு கொண்டு நம்முடைய சகோதரர்கள் ஓடிக்கொண்டு வருகின்றார்கள். சற்று முன்பதாகவே வந்தால் என்ன? கடைசி நேரத்திலே கடுவாயிலே தான் வருவது. கடைசி நேரத்தில் போய் சேர்ந்து கொண்டால் போதும். இன்னும் சிலர் இப்படியும் இருக்கின்றார்கள், இமாம் சலாம் கொடுக்கும் போது போய் சேர்ந்து கொண்டாலே போதுமானது என்று தவறாக நினைத்துக் கொண்டு வெளியிலே நாம் சுட்டி கொண்டிருக்கின்றோமே. சங்கைக்குரியவர்களே, வருவதோ நாம் வாரத்தில் ஒரு நாள், அந்த ஒரு நாளாவது நாம் சற்று முன்கூட்டியே வந்து மார்க்க உபதேசங்களை கேட்டு நம்மை பக்குவப்படுத்தி பரிசுத்தப்படுத்திக் கொள்கிற முயற்சிகளை நாம் மேற்கொள்கின்றோமா? சற்று முன்கூட்டியே வந்தால் என்ன? கடைசி நேரத்திலே நாம் வருகை தந்து சஃபிலே அரைகுறையாக நின்று கொண்டு ஒழுவை அரைகுறையாக செய்து கொண்டு நாம் தொழுகின்ற தொழுகை நம்முடைய முகத்தில் பழைய கந்த துணியை போன்று தூக்கி வீசி எறியப்படக்கூடிய மிகப்பெரிய துர்பாக்கியவனாக, முசீபத் பிடித்தவர்களாக நாம் மாறுகின்றோமே. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். ஆகையினால் சங்கிக்குருவர்களே, நாம் வணக்க வழிபாடுகளிலே இன்பங்கள் ஏற்பட வேண்டும். அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வை வணங்குவதற்கு நாம் தயாராகக்கூடிய நேரத்திலே அந்த சில நிமிடங்கள் நம்முடைய உள்ளத்தில் நிம்மதி, சந்தோஷம் ஏற்பட வேண்டும். பள்ளிவாசலுக்குள் இருந்தால் நமக்கு நிம்மதி கிடைக்கும் என்ற நிலை ஏற்பட வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொல்லுவார்கள், முஃமின்களுடைய சாலிஹீன்களுடைய நல்லடியார்களுடைய நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு பரிபூர்ணமான முஃமின் தண்ணீரில் கிடக்கின்ற மீனை வெளியே எடுத்து போட்டால் அந்த மீன் எப்படி துள்ளி குதிக்கும், மீண்டும் தண்ணீருக்குள் செல்வதற்காக அது எவ்வளவு துடிதுடிக்கும். வெளியில் இருந்தால் அதனால் தாங்க முடியாது, உயிர் போய்விடக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும் மீனுக்கு. தண்ணீரில் இருக்கக்கூடிய மீனை வெளியில் எடுத்து போட்டால் எப்படி மீன் துடிதுடிக்குமோ, கவலைப்படுமோ, அந்த சஞ்சலம் கவலை ஒரு முஃமினுடைய வாழ்க்கையிலே பள்ளிவாசலுக்கு வெளியே இருந்தால் ஏற்படும். எப்பொழுது பள்ளிவாசலுக்கு பாங்கு சொல்லப்படும், விரைவாக நாம் பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும் என்ற நிலை அந்த பரிபூர்ணமான முஃமினுக்கு ஏற்படும். ஆனால் அதே சமயத்திலே இந்த அமல்களிலே, வணக்க வழிபாடுகளிலே இன்பங்கள் இல்லாதவர்கள் பள்ளிவாசலுக்குள் இருந்தால் எப்பொழுது நாம் வெளியே செல்லலாம், எப்பொழுது சீக்கிரம் தொழுகையை முடிப்பார் இமாம், நாம் வெளியே செல்லலாம் என்ற நிலை ஏற்படும். இன்றைக்கு நாம் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். வணக்க வழிபாடுகளிலே, இபாதத்துகளிலே, அல்லாஹுடைய வணக்கங்களிலே நமக்கு இன்பங்கள் எல்லாம் போய்விட்டது. நிம்மதி இல்லை என்று நாம் நினைக்கின்றோம். அல்லாஹ்வை தொழுதால் நமக்கு நிம்மதி இல்லை. அல்லாஹ்வை நாம் நினைத்து பார்த்தால், திக்ர் செய்தால், தஸ்பீகளை செய்தால் நமக்கு நிம்மதி கிடைப்பதில்லை என்பதாக நாம் தவறாக விளங்கி வைத்து நம் வாழ்க்கையிலே நாம் நிறைய தவறுகளை, குற்றங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம் எல்லோரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. சங்கைக்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் வரலாற்றிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள், உலகத்தில் நாம் எப்படி வாழுகின்றோமோ அப்படித்தான் நம்முடைய மரணங்கள் வரும் என்பதை நாம் அடிக்கடி மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றோம். உலகத்தில் வாழும் காலகட்டங்களிலே நாம் அதிகம் அதிகமாக மரணத்தை நாம் சிந்திக்க வேண்டும். மரணத்துடைய சிந்தனைகளிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் கழிக்க வேண்டும். அப்படி மரணத்தின் நினைப்பு நம்முடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருந்தால் நாம் மனிதர்களாக இல்ல, மாக்களாக மாறி இல்லாமல் மாறி மனிதர்களாக இல்லாமல் மனிதர்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய மனித புனிதர்களாக மாறக்கூடிய அற்புதமான பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வான். அதில் எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. வணக்க வழிபாடுகளில் நமக்கு இன்பங்கள் ஏற்படும். மறு உலக வாழ்க்கையின் மீது, மறுமையின் மீது பேராசை ஏற்படும். அல்லாஹுடைய வாழ்க்கையிலே அல்லாஹுடைய தர்பாரில் நமக்கு கிடைக்கக்கூடிய கண்ணியத்தை முழுமையாக பெற வேண்டும் என்ற ஆசை ஏற்படும். அதே போல போதும் என்ற மனம் ஏற்படும். தௌபா செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் நம் எல்லோருக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. அதிகம் அதிகமாக மரணத்தை நாம் நினைத்து பார்த்து கொண்டே இருந்து மரணத்தின் மூலியமாக, அதை நினைப்பதின் மூலியமாக கிடைக்கக்கூடிய உயர்ந்த நற்பாக்கியங்களை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக அவர்கள் மீது ஸலவாத்துகளை ஓதி அவர்களுடைய பிரியத்திற்கும் ஷஃபாஅத்திற்கும் பரிந்துரைக்கும் உரியவர்களாக மாறும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக ஒற்றுமையாக உறவுகளையும் அனாதைகளையும் ஆதரித்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் மரணிக்கும் நேரத்திலே கலிமா தையிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் சுவனத்தில் நம்முடைய தங்கும் இடத்தை கண்டு ரசித்த வண்ணம் ரூஹு பிரியும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வான பூமி ஆபத்துகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் அதே போல மருத்துவமனை சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்கள், துன்பங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் பிறரிடம் கையேந்தாமல் கடனில்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.